வணக்கம் மக்களே, welcome to Educated Indian YouTube channel நேக்கம் academy video classes. இந்த வீடியோவில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் டிஆர்பிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது, என்னென்ன புது புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எப்படி அந்த எக்ஸாமை வந்து அட்டன் பண்ண போகிறோம், லைக் எவ்வளவு நாட்கள் இருக்கிறது, இந்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், லைக் இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் நிறைய ஜிஓஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பொதுவாகவே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா நிறைய சங்கங்கள், நிறைய ஆசிரியர்கள் வந்து கேஸ் போடுறாங்க ஹைகோர்ட்ஸில், லைக் அப்பீல் பண்ணுறாங்க. அதனால் வந்து எல்லா இது வந்து இதை பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகே நோட்டிஃபிகேஷன் மாதிரியே தெரியாது, இது வந்து ஒரு கோர்ட் டாக்குமெண்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளிகேஷன் வந்துருச்சு, அந்த அப்ளிகேஷன் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா ஆல்ரெடி அப்ளைடாக இருக்கிறவங்களுக்கு ஃபீஸ் வந்து இயர்லியராக பே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா லைக் அவங்களுக்கு ஃபீஸ் எக்ஸம்ஷன் இருக்குது. ஆனால் ஆனால் ஆக அப்ளை அகைன் அஃப்ரெஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதுசாக நீங்கள் அப்ளிகேஷன் போடணும், ஆன்லைனில் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணணும். பழைய அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஃபீஸ் எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது, கட்டாயமாக நீங்கள் ஃபீஸ் கட்ட வேண்டாம் அப்படின்றாங்க. எக்ஸாம் ஃபீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸம்டட். ஓகேங்களா? அடுத்து வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பேக்லாக் வேகன்சிஸ், ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ், எல்லாம் கரண்ட் வேகன்சிஸ் எல்லாமே இருக்குது. இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் இன்று வந்திருக்கு பதினாறு பத்து, நாளையிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். கடைசி தேதி நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எடிட் ஆப்ஷன் கடைசி ரெண்டு நாள் கொடுக்குறாங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பத் இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்று தொட்டு அறுபத்தி ஐந்து நாட்களில் பரீட்சை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப முக்கியம். Date of interview will be announced later. ஓகேங்களா? டென்டேட்டிவ் அப்படின்றது தோராயமாக இருக்கும். ஸோ அதனால வந்து கட்டை கட்டாயமாக மாறிவிடும் அப்படின்ற நம்பிக்கை கொள்ள வேண்டாம். அது போல தான் டிஆர்பிக்கும் நடந்தது, ஆனால் கட்டாயமாக அவங்க வச்சுட்டாங்க. அதனால நம்ம வந்து அறுபத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் எக்ஸாம் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, எந்தெந்த சப்ஜெக்ட் வைஸுக்கு வந்து என்னென்ன வேகன்சிஸ், வெர்டிக்கல் ரிசர்வேஷன்ஸில் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது போக ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்ஸும் இருக்குங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குன்றதை அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப கொஞ்சம் லென்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு டீட்டெயில் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் தான் இது. நம்ம வந்து இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பார்ப்போம். குவாலிஃபிகேஷன் வந்து லைக் ஏஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி செவன் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு லைக் டுவெண்ட்டி ஃபோரில் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Will be given age relaxation. ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தகுதி தேர்வு, சாரி தகுதி, இந்த தேர்வை எழுதுவதற்கான தகுதி என்ன அப்படின்னா மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் கண்டிப்பாக இருக்கணும். மினிமம் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஐம்பத்தி ஐந்து பர்சன்டேஜ்னாச்சும் மாஸ்டர்ஸ் இருக்கணும். அதுவே ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, லைக் எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. அதனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தால் போதும். ஓகேங்களா? அண்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் உங்களுக்கு கட்டாயமாக யூஜிசி நெட்டு நடத்தக்கூடிய நெட்டு தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும், அல்லது trb நடத்திய செட்டு தேர்வில் இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்லெட்டு தேர்வில், செட்டுன்றது இப்போ நடந்தது, ஸ்லெட்டுன்றது முன்னாடி நடந்தது, அது ரெண்டுமே state lecturer and eligibility test அது கிளியர் பண்ணியிருக்கலாம், அல்லது செட்டு கிளியர் பண்ணியிருந்தாலும் அக்செப்டட். ஓகேங்களா? அப்போ நெட்டு ஸ்லெட்டு செட்டு இதில் ஏதாவது எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கட்டாயம் கட்டாயமாக இதை அப்ளை பண்ணலாம். அது இல்லை நான் வந்து நெட்டு செட்டு கிளியர் பண்ணல ஆனால் பிஹெச்டி முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதுக்கும் அவங்க வந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. பிஹெச்டி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? முனைவர் பட்டம் பெற்றவர்கள் கட்டாயமாக இதுக்கு அப்ளை பண்ணலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. பட் அதுக்கான ரூல்ஸும் அவங்க கொடுத்துருக்காங்க. எப்போ எந்த டேட்லேருந்து நீங்கள் பிஹெச்டி முடிச்சிருக்கணும், எவ்வளோ பேப்பர் நீங்கள் டூ பேப்பர்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அந்த க்ரைட்டீரியாலாம் அவங்க வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அது போக டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து அதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. யார் யார்கிட்ட என்னென்ன சயின்ஸ்லாம் வாங்கணுன்றதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் கூட போடுறேன். ஓகேங்களா? அதிலெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஈக்குவலன்ஸ் கொடுத்துருக்காங்க பின்னாடி. ஓகேங்களா? அண்டு ஃபீஸ் எக்ஸம்ஷன்ஸ், இதில் ஃபீஸ் பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு ஃபீஸ்லேருந்து எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? லைக் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பீப்புளுக்கு மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? எம்பிசிக்கு எல்லாருக்குமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. B C M B C everything. And இதில் நோட் பண்ணக்கூடிய ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாங்க அப்படின்னா எம்பிசி சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம், அல்லது அவர்களுடைய ஓன் கம்யூனிட்டியிலே நான் இருக்குது அதுவே வச்சு அப்ளை பண்ணுறதுனாலும் it's there wish, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. And person studied in Tamil medium வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஏஜ் லைக் குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி முடிச்சிருக்காங்க அப்படின்னா பிஹெச்டி வரை அவர்கள் கட்டாயமாக தமிழில் தான் படிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்காங்க, மாஸ்டர்ஸ் வரைக்கும் தமிழில் தான் படிச்சிருக்கணும். ப்ளஸ் நெட்டு செட்டு கிளியர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று. அப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஏற்கனவே நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கீங்க அப்படின்னா லோக்கல் பாடிஸில் எம்ப்ளாய் பண்ணுறீங்க, இல்லை யூனிவர்சிட்டிஸு, குவாசி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸு, இந்த பாதி லோக் அதாலத் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாத்துலேயும் நீங்கள் எம்ப்ளாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்கிட்டேருந்து நீங்கள் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கட்டாயமாக வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இங்கே தான் ரொம்ப முக்கியமானது. இந்த தேர்வுக்கான புரிதல் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேர்வு எப்படி நடத்த போகிறாங்க அப்படின்னு பாருங்க. ரெண்டு பேப்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு பேப்பர் டிஸ்கிரிப்ஷன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஓகேங்களா? எம்ஏ இல்லை எம்எஸ்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஃபர்ஸ்ட் பேப்பர் அதில் ரெண்டு பார்ட் கொடுக்குறாங்க, part A part B. Part ஏன்றது கட்டாய தமிழ், கம்பல்சரி தமிழ். அதுக்கு வந்து முப்பது நிமிடங்கள், அதில் முப்பது கேள்விகள் இருக்கும், ஐம்பது மார்க். இருபது கேள்விகளுக்கு இரண்டு மார்க்கு, பத்து கேள்விகளுக்கு ஒரு மார்க்கு, மொத்தம் ஐம்பது மார்க்கு. இதில் நம்ம அட்லீஸ்ட் இருபது மார்க் நம்ம எடுத்திருக்கணும். நாற்பது சதவீதம் எடுத்திருந்தா தான் அடுத்து நம்ம பேப்பரை வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க, இது வந்து ஸ்கோரிங் கிடையாது. தமிழ் என்பது உங்களுக்கு வேலைக்கு வாங்கி தரக்கூடிய மதிப்பெண்களில் வராது, இடம்பெறாது. அது ஒரு தகுதி தேர்வு. ஓகேங்களா? அண்ட் பார்ட் பி பார்த்தீங்க அப்படின்னா செலக்டட் சப்ஜெக்ட். ஓகேங்களா? குறிப்பிட்ட சப்ஜெக்ட்ஸில் மட்டும்தான், லைக் செலக்டட் சப்ஜெக்ட்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், அதுதான் செலக்டட் சப்ஜெக்ட். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒன்றரை மதிப்பெண், மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட்ஸ் எல்லா கொஸ்டின்ஸுமே அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்டிவ்ல சப்ஜெக்டை படிக்க வேண்டிய தேவை இல்லை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு சேஞ்சு. ஏன்னா இருபத்தி நாலில் அப்படி கிடையாது. இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனில் எழுதி தான் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்ற டிஸ்கிரிப்டிவ்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பேப்பர் டூ, ஓகேங்களா, பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் ஒரு மணி நேரம் ஆஃப்டர்நூன், இங்கே வந்து இது காலை, புரியுதா? ஒரு நாள் ஃபுல்லாக எக்ஸாம் நடக்கும். மதியம் ஒரு மணி நேரம் கொடுப்பாங்க. One essay type question out of five questions. ஓகேங்களா? ஒரே ஒரு எஸ்ஏ, அது வந்து அந்த எஸ்ஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது மதிப்பெண்கள். ஓகேங்களா? அந்த எஸ்ஏ எதை பொறுத்து சார் இருக்கும் அப்படின்னா ஜென்ரல் டாபிக்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பொதுவானது அப்படின்னா இந்த இடம் பாருங்க, the questions under general topic would be cover broadly on Indian constitutions. Okay, அது வந்து இந்தியன் அரசமைப்பு சட்டத்தை பற்றியானதாக இருக்கலாம் அந்த எஸ்ஏ, இல்லை இந்தியன் எக்கனாமி, ஓகேங்களா, லைக் இந்திய பொருளாதாரத்தை பற்றி இருக்கலாம், மாடர்ன் இந்தியன் ஹிஸ்ட்ரி நவீனகால இந்திய வரலாறை பற்றியா இருக்கலாம், history and economy of Tamil Nadu, ஓகேங்களா, தமிழ்நாட்டுடைய வரலாறு மற்றும் தமிழ்நாடுடைய பொருளாதாரத்தை பற்றி இருக்கலாம், என்விரான்மெண்ட் எக்காலஜி சுற்றுச்சூழலை பற்றியாக இருக்கலாம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாத்தையும் ஒரே வார்த்தையில கொடுத்துறாங்க. இதுதான் இதுல இருந்து ஒரு எஸ்ஏ, ஒரே எஸ்ஏ. ஓகேங்களா? இங்க பாருங்க, one essay type question out of five question. ஓகேங்களா? அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இரநூறு மார்க் நம்ம பார்த்துட்டோமா. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்சஸ் இருந்துச்சு அப்படின்னா லைக் கெஸ்ட் லெக்சர்ஸாவோ இல்லை வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸாவோ கவர்மெண்ட் எய்டட் பிரைவேட் காலேஜஸ் எங்கே வேலை பார்த்துருந்தாலும் அதற்கான மார்க் பதினைந்து மார்க் மதிப்பெண்கள் தராங்க ஒவ்வொரு வருடத்துக்கும். டூ மார்க்ஸ் மேக்ஸிமம் பதினஞ்சு மார்க். ஓகேங்களா? அப்போது ஏழு வருஷம் எட்டு வருஷம் நீங்கள் வேலை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பதினஞ்சு மார்க் உறுதி. அடுத்து இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் ஃபைவாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஐந்து காலி பணியிடங்கள் மேலே இருந்துச்சு அப்படின்னா அதற்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆறு காலி பணியிடங்கள் அப்படின்னா பன்னிரெண்டு பேரை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுவே ஐந்துக்குள்ளே தான் நான்கு தான் இருக்குது அப்படின்னா அவர்களை மூன்று மடங்கு பன்னிரெண்டு பேரை கூப்பிடுவாங்க இன்டர்வியூக்கு. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக மொத்தம் இரநூத்தி முப்பது மதிப்பெண்கள், இதுதான் கிராண்ட் டோட்டல். இதை வைத்து தான் வேலை தீர்மானிக்கப்படும். இப்போது இன்டர்வியூவில் எதை பற்றியெல்லாம் கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா கண்டென்ட், நம்ம அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படின்றது, டெலிவரி எப்படி நம்ம அதை சொல்கிறோம், சொல்லக்கூடிய விதம், ஓகேங்களா? அது வந்து புரியுது மாதிரி இருக்கா, மக்களுக்கு கேட்கக்கூடியதாக இருக்கா, லாங்குவேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கிலீஷ் தமிழ் லாங்குவேஜ், ஓகேங்களா? இங்கிலீஷா லைக் எந்த லாங்குவேஜில் நீங்கள் ப்ரொஃபிஷியன்சியில் இருக்கீங்க அப்படின்றத கேட்பாங்க. அதை பற்றி அதை செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ பிஹெச்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான கொஸ்டின்ஸ், இதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன்ஸ், இது எல்லாமே. இதுக்கு வந்து க்ரைட்டீரியாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன்ஸ் ப்ரெஸ்கிரைப்டு யூஜிசி என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பொறுத்து இதெல்லாம், ஓகேங்களா? டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனை பொறுத்து இதெல்லாம் மாறும். சிலபஸ் வந்து இப்போ ஏற்கனவே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜிஓவில் நம்ம வெப்சைட் trb வெப்சைட்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு சிலபஸஸ் இருக்கும், ரிவைஸ்டு சிலபஸஸ். ஸோ எவ்வளோ சப்ஜெக்ட்ஸை வந்து கம்பைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமானதாக நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஓகே, கட்டாயமாக சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே இமேஜாக இருக்கணும், ஓகேங்களா? நீங்கள் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வச்சிருக்க போகிறீங்க, அது வந்து இமேஜாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அண்டு நிறைய சர்டிஃபிகேட்ஸில் வந்து யார் யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அண்ட் நிறைய டிசிப்ளின்ஸை வந்து அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, மர்ஜ் பண்ணியிருக்காங்க. மர்ஜ் பண்ணி தான் நோ அப்ளி லைக் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருந்தால் கண்டிப்பாக வாங்கணும், என்ஓசி கண்டிப்பாக வாங்கியிருக்கணும், கட்டாயமாக ரீஅப்ளை பண்ணணும். புதுசாக அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஏற்கனவே நான் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லாமல் போயிடுவீங்க. புதுசாக திரும்ப அப்ளை பண்ணுங்கள். ஃபீஸில் மட்டும்தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸில் உங்களுக்கு எக்ஸம்ஷன்ஸ் இருக்குது. So that's it people. Thank you so much. Thank you so much for வாட்சிங்.